ஓபிசிக்குள்ளேயே இருபத்தேழு விழுக்காடு இடஒதுக்கீடு, அதுலயே பல பிரச்சனைகள்லாம் இருக்கு. இப்போ ரோஹிணி கமிஷன் ஒன்று விட்டாங்க. நீதியரசர் ரோஹிணி அந்த அம்மா வந்தாங்க ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல. அவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு நியமனம் பண்ணாங்க. இப்போ அவங்க ரெக்கமெண்டேஷன் வெளியில வரல, ஆனால் செய்திகள் வந்திருக்கு. இப்போ ஓபிசியில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூன்று சமுதாயங்கள் ஜாதிகள் இருக்கிறது ஓபிசியில். அந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு சமுதாயங்கள்ல வெறும் பத்து சமுதாயம் இருபத்தி நாலு புள்ளி எட்டு விழுக்காடு இடத்தை எடுத்துட்டு போறாங்க. வெறும் பத்து சமுதாயம். Out of two thousand six hundred thirty three communities, only ten communities take nearly twenty-four point nine percent of the jobs. அடுத்தது முப்பத்தி எட்டு சமுதாயங்கள் இன்னொரு இருபத்தைந்து புள்ளி ரெண்டு விழுக்காடு எடுத்துட்டு போறாங்க. அடுத்தது நூத்தி ரெண்டு சமுதாயங்கள் இன்னொரு இருபத்தி ஐந்து புள்ளி ஏழு விழுக்காடு இடத்தை எடுத்துட்டு போறாங்க. அடுத்தது ஐநூத்தி முப்பத்தி ஏழு சமுதாயங்கள் இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு இடத்தை எடுத்துட்டு போறாங்க. ஆக நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு ஓபிசியில அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு சமுதாயங்கள் தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. மீதி இருக்கிற கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்களுக்கு வெறும் ரெண்டரை பர்சன்ட் தான். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்கள்ல கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சமுதாயங்களுக்கு ஒரு இடம் கூட கிடைக்கல, யாருக்கும் இடமே கிடைக்கல. இது ஒரு பக்கம் இருக்கு. ஓபிசிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் அது எல்லாமே ஏன் நான் சொல்றேன்னு உங்களுக்கு தெரியணும். அதெல்லாம் இவ்வளோ பிரச்சனைகள் உள்ள இருக்குது. அதுல நம்முடைய தனசேகர் சொன்னார் பாரு, ரயில்வே, அதாவது இதுல இந்த ஃப்ரீ ஃப்ரேட் ஃப்ரேட் ட்ரெயின்ஸ் எல்லாமே ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு, பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் எல்லாம் மூணு மடங்கு ஆயிடுச்சு, வேலைகள் எல்லாம் மூன்று மடங்கு அதிக வேலை பளு. ஆனா இதுல கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காடு ஐம்பது விழுக்காடு இதுல பற்றாக்குறை இருக்கிறது. ஏன்னா புதிய பணியாளர்களை அவர்கள் தேர்வு செய்வது கிடையாது. ஒரு பாலிசி எடுத்திருக்காங்க. எந்தெந்த இடம் இருக்குதோ அதுல வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல டெம்பரரி பணியாளர்கள் அப்படியெல்லாம் செய்யறதெல்லாம் இது வந்து யார் அதிக பாதிப்புன்னு தெரியல, ஓபிசிஸ் தான் பாதிப்பு. இதனால அதிக பாதிப்பு ஓபிசிஸ் தான். ஆனா இதெல்லாம் தொடர்ந்து பேசணும்.
ரெண்டாயிரத்தி அரசியல் பேசக்கூடாது, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலுல எங்களுக்கு நீங்க ஏழு எம்பி கொடுத்தீங்க, எவ்வளோ செஞ்சோம். இன்னைக்கு ஒரு அஞ்சு எம்பி கொடுத்துருந்தாங்கன்னா இதெல்லாம் கிழிச்சு கிழிச்சிட்டு இருப்போம். சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் எல்லா அமைச்சர்கள்லாம் பண்ணிட்டு இருப்போம். ஆனாலும் இதை நான் ஒரு குறையா சொல்லலை, ஒரு செய்தியா சொல்றேன், அவ்வளவு. அது ஒரு ஆதங்கம் இருக்கு. உண்மையா உழைக்கின்றவர்களை தேர்வு செய்யுங்கள், உண்மையா மக்களுக்கு உழைக்கின்றவர்களை தேர்வு செய்யுங்கள். ஏதோ சும்மா வந்துட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு போட்டு அவங்க யாரும் போய் அங்கே போய் டெல்லியில பேசுறத கூட தெரியறத கூட இல்லை, என்ன பேசுறது கூட தெரியாது, அது பிரச்சனை கூட தெரியாது என்னன்னு சொல்றாருல்ல தனசேகர் சொல்றாருல்ல, அது என்ன பிரச்சனை கூட தெரிய போறதில்லை. இதெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பன்னிரண்டு கோரிக்கைகளும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோரிக்கைகள் தான். இது எங்களை பொறுத்த வரைக்கும் இது புதுசே கிடையாது. பாட்டாளி கட்சி உங்க பன்னிரெண்டு கோரிக்கையில நாங்க எப்பயோ இதை எடுத்து செய்யணும், நடைமுறைப்படுத்தணும்னு போராடிட்டு தான் வரோம். அதனால இது உங்க கோரிக்கைகள் மட்டுமல்ல, இது என்னுடைய கோரிக்கைகள், எங்களுடைய கோரிக்கைகள், எங்கள் கட்சியினுடைய கோரிக்கைகள், எங்கள் மருத்துவர் ஐயாவுடைய கோரிக்கைகள். இதை உறுதியாக நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்ற வேண்டும் என இதை நிச்சயமாக முயற்சின்னு நான் சொல்ல மாட்டேன். இது போராட்டங்கள் நடத்தணும். போராட்டம் நடத்துவதற்கு தயாராக நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா எங்க வாழ்க்கையே போராட்டம் தான். சொல்லியிருக்கல எங்க ஐயா ஆறு இடஒதுக்கீடுகள் இங்க எண்பத்தி ஏழுல போராட்டம் நடந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு உயிர்கள் ஒரே நாள்ல இழந்தோம். அந்த வாரத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது முப்பது உயிர்கள் அந்த வாரத்துல மட்டும் இழந்தோம். அந்த இடஒதுக்கீடு போராட்டத்துக்கு நூற்றுக்கணக்கான உயிர்களை இழந்திருக்கிறோம். எம்பிசின்னு ஒன்று உருவாக்கி எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள், எம்பிசி மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ். அதன் பிறகு அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று பல போராட்டம் நடத்தி அதை பெற்று தந்தது மருத்துவர் ஐயா அவர்கள். அதே போன்ற சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு இது ஒதுக்கீடு மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு ஒதுக்கீடுன்னா எத்தனையோ போராட்டம் செய்துதான் கலைஞர் அவர்களை கொடுத்தாரு. கலைஞர் ஆட்சியில கொடுத்தாங்க. அது போராட்டம்னா கொடுத்திருக்கா, கிடைச்சிருக்காது. அதன் பிறகு நான் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் ஆல் இந்தியா மெடிக்கல் எக்ஸாம்ல கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் அவர்கள் இடஒதுக்கீடு கிடையாது எஸ்சி எஸ்டிக்கு. அது பல போராட்டங்கள் செய்து ஐயா சொல்லி போராட்டங்கள் செய்து, போராட்டங்கள்லாம் என்ன, என்னுடைய துறையில நான் அமைச்சர், ஆனாலும் நான் ஓராண்டு காலம் போராடினேன். அதற்கு என்னுடைய அதிகாரிகள் ஒத்துக்கல. அதை மீறி ஃபைல்ல எழுதின பார், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா இதற்கு நான் பொறுப்பு, ஃபைல்ல எழுதினேன் நான். அதுக்கப்புறம் தான் என்னுடைய செயலாளர்கள்லாம் ஓஹோ இவன் விடமாட்டான்டான்னு சொல்லிட்டு தான் ஒரு வழி இல்லாம போய் அப்புறம் அணுகு மொழி உச்ச நீதிமன்றம்லாம் போய் பண்ணோம். ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுல முதல் முறையாக ஆல் இந்தியா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல மெடிக்கல் எக்ஸாம்ல எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு வழங்கிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் ஐயா அவங்க.
இந்த இருபத்தி ஏழு விழுக்காடு கல்வியில, வேலை வாய்ப்புல விபி சிங் கொண்டு வந்துட்டார். கல்வியில ரெண்டாயிரத்தி நாலுல நாங்க யூபிஏ கவர்மெண்ட், ஐக்கிய முற்போக்கு அரசுல இருந்தோம். ஆளும் கட்சி ஒரே ஒரு கோரிக்கை தான் வச்சது, சோனியா காந்தி அம்மையார்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான், என்னன்னா கல்வியில இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி ஆல் இந்தியா லெவல். அம்மா சரின்னு சொன்னாங்க. பிறகு ரெண்டு ஆண்டு கால ஆகியும் அதை நடைமுறைப்படுத்தலை. அன்னைக்கு யூபிஏ மீட்டிங் நடக்குது டெல்லியில காலையில. அந்த யூபிஏ மீட்டிங்ல பிரணாப் முகர்ஜி அவர்களும் சிதம்பரம் அவர்களும் அந்த யூபிஏ மீட்டிங்ல கல்வியில ஓபிசிக்கு இடஒதுக்கீடுலாம் கொடுக்க முடியாது, கஷ்டம், இந்த ஆண்டுலாம் கொடுக்க முடியாதுன்னு அந்த மீட்டிங்ல சொன்னாங்க. உடனே ஐயாவுக்கு கோவம் வந்து அந்த பேப்பர்லாம் வெளியில எடுத்து எழுந்து நின்று, மேடம் நீங்க சொன்னீங்கன்னா நாங்க கூட்டணி சேர்ந்தோம், கொடுக்க முடியலன்னா நாங்க கூட்டணி விட்டு வெளியில ஏறுறோம். அன்னைக்கு காலையில் நடக்குது. அப்படியே எல்லாம் பரபரப்பாக அமைதியாக இருந்தது. யூபிஏ மீ யூபிஏ மீட்டிங்லாம் இருக்கிற எல்லா தலைவர்களும், பிரதமர்ல இருந்து சோனியா காந்தி அம்மையார், சரத் பவார்ல இருந்து லாலு, முலா எல்லாமே இருக்கிறவங்க கூட்டணி கட்சிகள்ல. பிறகு சோனியா காந்தி அம்மையார் ஐயா பார்த்து, doctor Ramadoss please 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 sit down, we will definitely discuss and we will meet again this evening. அப்புறம் சாயங்காலத்துக்குள்ள மறுபடியும் எல்லாம் ஐயா எல்லாத்துக்கும் ஃபோன் பண்றார். இங்கே கலைஞருக்கு ஃபோன் பண்றாரு, அங்கே ஃபோன் பண்றாரு, அப்புறம் கம்யூனிஸ்டுக்கு ஃபோன் பண்றாரு, முலாயம் லாலு எல்லாத்துக்கும் பேசி கீசி எப்படியாவது நீங்கள் ப்ரெஷர் பண்ணுங்க சொல்லி இல்லி போட்டு அப்புறம் அன்னைக்கு சாயங்காலம் மறுபடியும் விவாதம் நடக்குது. விவாதம் நடந்து அவசியம் கொடுத்து தான் ஆகணும்னு சொன்ன உடனே பிறகு அந்த கூட்டத்தில் ஏற்றுக்கிட்டு இந்த அந்த ஆண்டிலிருந்து இந்திய அளவில் ஓபிசிகளுக்கு கல்வி நிலையங்கள் இருபத்தி ஏழு விழுக்காடு வழங்கப்படும் என்று அந்த யூபிஏ மீட்டிங்கில் தீர்மானம் போட்டிருக்கிறார் போட்டாங்க. நினைச்சு பாருங்க, ஐயா அந்த கூட்டத்தில் இல்லைன்னா இன்னைக்கு வரைக்கும் ஓபிசிக்கு கல்வியில இருபத்தி ஏழு பர்சன்ட் வந்திருக்கார், நூறு பர்சன்ட் வந்திருக்கார். அதை நான் எழுதி வேணா எங்க வேணா அடிச்சு சொல்லுவேன், வந்திருக்கார். இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. இப்படி எண்பத்தாறு வயதுல இன்னும் இந்த மக்கள், அடித்தள மக்கள், அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள், சிறுபான்மை மக்கள், எல்லா மக்களுக்காக இன்னைக்கு போராடக்கூடிய ஒரே தலைவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். இதை நான் சொல்லி ஆக வேண்டும். அவர் வழியிலே நாங்கள் வந்தவர்கள். நிச்சயமாக உங்களுடைய உரிமைகளை நாங்கள் மீட்டு எடுப்போம், மீட்டு தருவோம். இது எங்களுடைய கடமை, இது எங்களுடைய கடமை. இந்த பாலு சொன்னார் பாரு, உங்களுக்கு அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைனா வாங்க, நானே கேஸ் போடுறேன். இதை நீ சரியா, நானும் அப்சல் கிட்ட சொன்னேன், இது மாதிரி இப்போ இப்போ நிர்வாகிகள் அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணி அங்கே பண்ணுறாங்க, இங்கே பண்ண டிஓபிடிலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது. நீ கொடுங்க எனக்கு லெட்டர், நானே எழுதுறேன், அமைச்சருக்கு எழுதுறேன், இங்கே ஜிஎம் எல்லாத்துக்கும் நானே எழுதுறேன். ஒரு ரெண்டு மூணு லெட்டர் எழுதுனா தான் இவங்க பயப்படுவாங்க. எல்லாம் யாரும் கேட்கலன்னா யாரும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. சொல்லுங்கள், யார் யார் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க என்னன்னு சொல்லுங்கள். லெட்டர்லாம் எழுதுகிறோம், அங்கே எழுதி போடுறோம், எல்லாம் பிரச்சனைலாம். அதனால் இதெல்லாம் நிச்சயமாக மனதில் கொண்டு எல்லோரும் வாருங்கள், ஒன்று வாருங்கள். நம்முடைய பாலு அவர்கள், ஏ கே மூர்த்தி அவர்கள் சொன்னது போன்று ஒரு பெரிய அளவில் போராட்டம். எப்படியாவது ஒரு ஒரு இருபது முப்பதாயிரம் பேர் திரட்ட முடியுமா? உங்களுக்கு எல்லாம் சேர்த்து எல்லாமே சேர்ந்து பண்ணுங்க, எல்லாம் வாங்க. அந்த கூட்டத்தை பார்த்துட்டு, ஏன்னா இதை இங்கே நீங்கள் பண்ணுறது செய்து பார்த்துட்டு அடுத்தது மகாராஷ்டிராவில் நடத்தணும், அடுத்து ஒரிசால பண்ணணும், அடுத்தது பெ- பெங்காலில் பண்ணணும், அடுத்து கர்நாடகாவில் பண்ணணும். ஓ, அங்கே பண்ணிட்டா நம்ம என்ன பண்ணணும்? செய்யுங்க. ஏன்னா ஒரு இனிஷியேஷன் எடுங்க. அப்படியே இந்த செயின் ரியாக்ஷன் மாதிரி வந்ததுனா தான் அதுக்கு பிறகு நம்ம கோரிக்கை நிறைவேற்றப்படும். இல்லை அங்கே ஒன்று இங்கே ஒன்று இப்படி ஒன்று அப்படி ஒன்று பண்ணால் எதுவும் ப்ரெஷர் இல்லை நமக்கு, நம்ம மட்டும் போயிட்டு இருக்கலாம். இந்த நிலை தான் இன்றும் இருக்கிறது, இன்றும் இருக்கிறது. அதனால் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற நண்பர் அப்சல் அவர்கள் உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். நான் சொன்னது போன்று நிச்சயமாக சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும். அதற்கு நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய கடுமையான உழைப்பை நாங்கள் தருகின்றோம். எங்களுடைய இலக்கு, எங்களுடைய லட்சியம் அனைவருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பிலும் பாட்டாளி மக்கள் சார்பிலும் உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்து நன்றியோடு அமர்கின்றேன். வணக்கம்.